வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் தட்டிட்டு வீடியோ பாருங்க. டுடே சூப்பரான கண்டென்ட் பார்க்க போகிறோம். அதாவது ரோட்டு கடை Chilli Chicken எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸில் ஈஸியாக சொல்லி தரேன் நண்பா. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சில்லி இது எடுத்துக்கோங்க, சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கன் மேக்ஸிமம் 1 கிலோ எடுத்திங்கன்னா வந்து நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்க. அதிகமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் டேஸ்ட் பயங்கரமாக வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா ப்ளஸ் வந்து கடல மாவு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு நல்லா போட்டு மசாலா வந்து மேக்னேட் வந்து மேக்ஸிமம் 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரம் மேக்னேட் ஆகணும். உங்களுக்கு வந்து கடல மாவு, அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் வந்து கரம் மசாலா மூணையும் மிக்ஸ் பண்ணி உப்பு, அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு மிளகா பொடி போட்டுக்கோங்க. வேறு எதுவும் தேவையில்லை. மேக்ஸிமம் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறினதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஆயில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ஜம்முன்னு வரும், சூப்பராக இருக்கும். சேம் கடை சில்லி மாதிரியே இருக்கும். மேபி ட்ரை பண்ணி பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நண்பா. நெக்ஸ்ட் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி சொல்கிறேன். Bye guys. மறக்காமல் ஒரு பெல் பட்டன் சப்ஸ்கிரைப் மறக்காமல் தட்டி விட்டு ஃபுல் வீடியோ பாருங்க நண்பா. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் வந்து மேலும் மேலும் வீடியோஸ் நான் வந்து ரெகுலராக போடுவேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.